முதலமைச்சராக அமர்வது உறுதி. அதற்கு எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க வீடு வீடா போய் உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவைன்னு கேட்கறாங்க. ஏன் என்று சொன்னால் நம்மளுடைய கட்சி தோழர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று உங்கள் பிரச்சனை என்ன என்று கேட்டு அதை முடித்து கொடுக்கிற நிலையில தான் நம்மளுடைய தோழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க எல்லா இடத்துலயும் சேலத்துல நீங்க பார்த்தீங்க என்று சொன்னால் சாக்கடை பிரச்சனை தான் அதிகமாக இருக்கிறது. ரோடு வசதி இல்லை, எங்கு பார்த்தாலும் பள்ளமும் குழியுமா இருக்குது. இதை சரி செய்ய முடியுமா என்று நம்மளுடைய தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள் பொதுமக்கள்.